Periyazhvar திருமொழி முதல் பத்து ஆறாம் பதிகம் பதினோராம் பாசுரம். ஆட்கொள்ளத் தோன்னியா ஆயர்தம் கோவினை நாட்கமழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர்ப் பட்டன் வேட்கையால் சொன்னா சப்பாணி ஈரைந்தும் வேட்கையினால் சொல்லுவார் வினை போமே. பாசுர விளக்கம். அனைவரையும் ஆட்கொள்வதற்காக, அதாவது அடிமை கொள்வதற்காக அவதாரம் செய்த இடையர்களுக்கு தலைவனான கண்ணபிரானை குறித்து எப்பொழுதும் மனம் வீசுகின்ற புஷ்பங்கள் நிறைந்த சோலைகளை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்த பெரியாழ்வார் ஆசையோடு அருளிச் செய்த இந்த சப்பாணி பதிகம். இந்த பத்து பாசுரங்களை யார் இஷ்டத்துடன் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு பாவங்கள் அழிந்து போகும் என்று கூறி இந்த பதிகத்தை தலை கட்டுகிறார்.